வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். இன்று அதிகாலை கிழக்கிலிருந்து Israel ஐ நோக்கி ஏவப்பட்ட ஒரு ஆளற்ற விமானம் தெற்கு Israel இன் மீது பறந்த போது வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் இடைமறித்ததாக IDF கூறியது. கிழக்கிலிருந்து Israel ஐ நோக்கி ஏவப்பட்டது என்று கூறப்படுவது பொதுவாக ஈராக்கிலிருந்து வருகிறது என்பதற்கான குறியீடு. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காட்சிகள் ஆளற்ற விமானம் இடைமறித்ததை தொடர்ந்து ரெஹோவோட்டுக்கு அருகிலுள்ள பெசக் ஆண்டனா பண்ணைக்கு மேலே புகை மேகத்தை காட்டியது. காயம் ஏற்பட்டதாக தகவல் இல்லை. இடைமறிக்கப்பட்ட போது வீழ்ந்த துண்டுகளால் அந்த பகுதியில் சிறிய தீ பரவியது. ஆளற்ற விமானத்தை ஏவியதற்கு எந்த ஈரானிய ஆதரவு இயக்கமும் உடனடியாக பொறுப்பேற்கவில்லை. ஹெஸ்போலாவுடன் இணைந்த லெபனான் ஊடகம் அல்மைடின் வெளியிட்ட செய்தியின்படி பெய்ரூட்டில் 2 ஏவுகணைகளை பயன்படுத்தி Israel ஒரு வாகனம் மற்றும் ஒரு கட்டடத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக சவுதி தொலைக்காட்சி சேனல் அல் ஹதாத் தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து லெபனானின் குரல் வானொலி உத்தேசிக்கப்பட்ட இலக்கு ஜமா இஸ்லாமியா என்ற ஈரானிய ஆதரவு குழுவின் பொதுச் செயலாளரான மொஹாமட் தகூஷ் என்று பரிந்துரைத்தது. இருப்பினும் இந்த கூற்று மற்ற ஊடகங்களால் உறுதிப்படுத்தப்படவில்லை. தனியாக அல்ஹதா தொலைக்காட்சி வெளியிட்ட தகவலின் ஏவுகணையால் தாக்கப்பட்ட வாகனத்தில் இருந்தவர் ஹெஸ்புல்லாவின் ஒரு இராணுவ தளபதி என்று ஹெஸ்புல்லா அதிகாரிகளை மேற்கோள் காட்டி கூறியது. அந்த தகவலும் உறுதி செய்யப்படவில்லை. அந்த தகவல் வெளியாகி சிறிது நேரத்தில் லெபனானின் கல்வி அமைச்சர் அப்பாஸ் அல் ஹலாவி நாடு முழுவதும் பல பகுதிகளில் உள்ள கல்வி நிறுவனங்களை மூடுவதாக அறிவித்தார். அதற்கு என்ன காரணம் என்று கூறப்படவில்லை. இதற்கிடையில் உள்ளூர் கடையில் பேட்டரிகள் மற்றும் மின்னணு சாதனங்கள் வெடித்ததால் வெடிப்புகள் ஏற்பட்டதாக லெபனான் ஊடகம் அல் ஜாடிட் தெரிவித்துள்ளது. ஹெஸ்பொல்லாவின் பேஜர்கள் மற்றும் ரேடியோக்கள் திடீரென இதுபோல வெடித்த சம்பவம் நடந்ததை அடுத்து லெபனானில் பரபரப்பு ஏற்பட்டது. ஆரம்பத்தில் லெபனான் சுகாதார அமைச்சும் இந்த தகவலை வெளியிட்டது. ஆனால் அவர்கள் அடையாளம் காணப்படாத வெடிப்பு என்றே குறிப்பிட்டனர். அதில் ஒரு இறப்பு மற்றும் 9 பேர் காயமடைந்ததாக அறிவித்தது. அமைச்சின் அடுத்தடுத்த புதுப்பிப்புகள் 2 பேர் இறந்ததாகவும் 13 பேர் காயமடைந்ததாகவும் மாற்றப்பட்டது. தெற்கு லெபனானில் Israel இன் தரைப்படைகள் ஹெஸ்பொல்லாவின் ஆயுதங்கள் மற்றும் வெடிப்பொருட்களை அதிகளவில் கைப்பற்றுகின்றன. ஹெஸ்பொல்லா வசம் இருந்த பல ரஷ்ய ஆயுதங்களை IDF துருப்புக்கள் கண்டுள்ளனர் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டுள்ளது. சில ஆயுதங்கள் சமீபத்தில் 2020 தயாரிக்கப்பட்டன. அவற்றில் ரஷ்ய தயாரிப்பு கார்னெட் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகளும் உள்ளன. Russia ஹெஸ்பொல்லாவுக்கு நேரடியாக ஆயுதம் கொடுத்ததாக தகவல் ஏதும் கிடையாது. ரஷ்ய தயாரிப்பு ஹார்னெட் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் Russia வால் சிரியாவுக்கு கொடுக்கப்பட்டது என்றும் அதன் பின் அங்கிருந்து தெற்கு லெபனானுக்கு சமீபகால ஆண்டுகளில் கொண்டு செல்லப்பட்டன என்றும் பாதுகாப்பு வட்டாரங்களில் கூறப்படுகிறது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்ட செய்தியின்படி இஸ்ரேலிய ராணுவ தலைவர்கள் ஹெஸ்பொல்லாவிடம் ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்கள் இருப்பதை அறிந்திருந்தனர். இப்போது தெற்கு லெபனானில் நடக்கும் தரைப்படை நடவடிக்கை Israel இன் பாதுகாப்பு ஸ்தாபனத்திற்கு எந்த அளவுக்கு ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்கள் ஹெஸ்பொல்லாவுக்கு வழங்கப்பட்டன என்பதை கண்டறிய அனுமதித்தது.
2006 தெற்கு லெபனானின் பகுதிகளை Israel அணுக முடியாததால் ஹெஸ்பொல்லாவின் திறன்களை IDF முழுமையாக அறிந்திருக்கவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. 2006 ஹெஸ்பொல்லா சோவியத் காலத்து ஆயுதங்களை வைத்திருந்ததை Israel அறிந்திருந்தது. தெற்கு லெபனானில் Israel இனமும் மேம்பட்ட புதிய மற்றும் அதிக எண்ணிக்கையிலான ரஷ்ய ஆயுதங்களை கண்டுபிடித்து வருகிறது. இது ஹெஸ்பொல்லாவை Israel ஐ தொடர்ந்து தாக்க அனுமதித்துள்ளது என்று ராணுவ ஆய்வாளர்கள் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலிடம் கூறினார்கள். கொர்னட் டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் IDF துருப்புக்களுக்கு எதிரான தாக்குதல்களில் அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றன என்று அறிக்கை மேலும் கூறியுள்ளது. தெற்கு லெபனானில் Israel ஆல் கைப்பற்றப்பட்ட மற்ற ரஷ்ய தயாரிப்பான ஆயுதங்களில் மெடிஸ், கான்குர்ஸ், ஃபார்கோட்ஸ் மற்றும் சாக்கர்ஸ் போன்ற வழிகாட்டப்பட்ட டேங்க் எதிர்ப்பு ஏவுகணை அமைப்புகளும் உள்ளடங்குவதாக கூறப்படுகிறது. இந்த ஆயுதங்கள் தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய எல்லையிலிருந்து 1 கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. கூடுதலாக வெளியான தகவலின்படி நடவடிக்கையின் தொடக்கத்தில் Israel ஆல் கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களில் 60 தொடக்கம் 70% ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்கள்.